இப்போ வந்து நான் கருவாட்டு குழம்பு வைக்க போகிறேங்க. அதுக்கு ஒரு கால் கிலோ கருவாடை எடுத்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு ஒரு எண்ணெய் சட்டியில் எண்ணெயை ஊற்றி கருவடம் போடுறேன். தாளிப்பு கருவடம்னு சொல்லுவாங்க, அதை போடுறேன். அது நல்லா பொரியணும். பொரிஞ்ச வாசனை வந்தோடனே ரெண்டு பூண்டு உரிஞ்சு தட்டி வச்சுருக்கிறேன், அதை போடணும். அந்த பூண்டு வாசனை வர வரைக்கும் வதக்கணும் அதை. அதோட ரெண்டு கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ கத்திரிக்காய் ஒரு மூணு கத்திரிக்காய் அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு லேசாக ஒரு வதக்கு வதக்கிக்கணும். இந்த ஸ்டேஜில் வந்து அதுக்கு மொ மிளகாத்தூள், குழம்பு குழம்பு கொஞ்சம் அதிகமாக வைக்கிறதுனால நான் மிளகாத்தூள் நிறையா போட்டிருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு பத்து பேர் சாப்பிட்ற அளவுக்கு வைக்கிறேன். நல்லா பெரிய கரண்டியில் ஒரு கரண்டி மிளகாத்தூள் போட்டிருக்கேன். மல்லித்தூள் வந்து ஒரு நாலு ஸ்பூன் போடுறேன் அதில். அதையும் போட்டு டக்குன்னு எதை வேறு ஏதாவது தண்ணியை ஊற்றிடணும், இல்லைன்னா மிளகா வந்து கசப்பு ஏறிடும். மிளகாத்தூள் போட்டோன்னே ஏதாவது புளி தண்ணி ஏதாவது ஊற்றிடணும். இப்போ வந்து ஒரு அரை லிட்ரு தண்ணியில் நான் புளி கரைச்சி வச்சுருக்கிறேன் திக்கா. அதையும் ஊற்றிட்டு தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு இந்த குழம்பையும் நல்லா கலந்துக்கலாம். அதில் உப்பையும் போட்டு மஞ்சத்தூள் போட்டு கலந்து இதில் செக் பண்ணிக்கலாம். நமக்கு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாம். இந்த தண்ணி மிளகா குழம்பு கொதித்தோடனே அதை காய்கறியெல்லாம் போடலாம். அதுக்கு ரெண்டு முருங்கைக்காய் வெட்டி வச்சுருக்கிறேன், ரெண்டு வாழைக்காய், ஒரு தேங்காயை கீற்று போட்டு வச்சுருக்கிறேன். எல்லாத்தையும் போட்டு இதில் நல்லா வேக விடணும். மொச்சக்கொட்டை இருந்தால் அதையும் போடலாம். இந்த இவ்வளோ காயும் போட்டு இந்த குழம்பு வைக்கிறப்ப அதோட டேஸ்ட்டே தனியாக இருக்குங்க. இப்போ காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. குழம்பும் நல்லா தண்ணியாக இருந்தது சுண்டி வந்துருச்சு, கெட்டியாயிடுச்சு. இதுக்கு வந்து தேங்காய்லாம் நான் அரைச்சி போட மாட்டேன். இப்போ இனிமேல் இந்த சுத்தம் பண்ண கருவாடை இதில் போட்டுடலாம். கருவாடை முன்னாடியே போட்டாக்கா கரைஞ்சி போய் முள் வந்துடும் குழம்புல. அதனால் கடைசியில் போட்டாக்கா கொஞ்சம் வெந்து கரெக்டாக நிற்கும். கருவாடை கருவாடை போட்டு மாங்காய் ஒன்று வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டு மூடி வச்சுட்டா நல்லா வெந்துடும்.
இப்போ மாங்காயெல்லாம் வெந்திருக்கும், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வெந்துருச்சு. இதில் ஒரு நாலு முட்டையை வந்து வேக வச்சு இதில் போடுறாங்க. இப்போ குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. குழம்பு வந்து நல்லா திக்காகவும் ஆயிடுச்சு. நான் தண்ணியெல்லாம் வைக்க மாட்டேன், அந்த குழம்பு கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். என்ன தான் நம்ம மட்டன் சிக்கன் சாப்பிட்டாலும் கருவாட்டு குழம்பு இது மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும். குழம்பு இப்போ தயாராகிடுச்சுங்க. இது குழம்பு வந்து இந்த அளவுக்கு திக்காக இருக்கும். இது கொஞ்சம் போட்டாலே போதும், சாப்பிட நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சவங்க ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் செஞ்சு பாருங்கள்.